வணக்கம் மக்களே, நம்ம அன்றாட அரசியல் நிகழ்வு தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதிமுக பாஜக தலைவர்களின் மீட்டிங் தான். அந்த மீட்டிங்கு நடந்தது எங்க, எப்படி, ஏன், எதற்கு, என்ன பிளான்ல ரெண்டு பேரும் மீட்டிங் பண்ணாங்க, இது வந்து தேர்தலோட யுக்தியா அல்லது தேர்தலில் இவங்களோட கணக்கு சரியாகுமா, பாஜக என்ன டிமாண்ட் வச்சது, அதே மாதிரி நம்ம அஇஅதிமுக என்ன டிமாண்ட் வச்சிருந்தது, எந்த கட்சியெல்லாம் கூட்டணிக்குள்ள இழுக்கலாம், எந்த கட்சியெல்லாம் என்னென்ன தொகுதிகள் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முதற்கட்ட கூட்டணி சம்பந்தமான பேச்சுவார்த்தை தான் 5 ஸ்டார் ஹோட்டல்ல வச்சு நடந்தது தான். ஆனா இதுல பிரச்சனை யாருக்குன்னா, திமுக கூட்டணி இந்த மீட்டிங்கை பார்த்து மொழி பிதுங்கி இருக்கிறதா ஒரு கேள்வி. ஆக்சுவலி ரெண்டு பேரும் மீட்டிங்ல என்ன பேசினாங்க, அதிமுக பாஜகவோட மீட்டிங்கோட உடன்பாடு இருந்துச்சா, தினகரனையும் ஓபிஎஸும் உள்ள கொண்டு வர்றோம் அப்படிங்காப்புல. ஆனா ஓபிஎஸ் படம் காட்டுறாப்புல, நான் உள்ளே வரமாட்டேன் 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 படம் காட்டுவாப்புல. அதற்கு வந்து என்ன ஒரு சொல்யூஷன் அப்படின்னு கேட்டா அவர் அப்புறம் படம் காட்டுவாரு, ஆனா வந்துருவாரு. அதை கொண்டு வர்ற முயற்சிகள் எல்லாம் வந்து பாஜக கையில இருக்கு அப்படின்னு சொல்றாங்களா. ஓகே மக்களே, இந்த மீட்டிங்கு என்ன நடந்தது, என்னெல்லாம் பேசப்பட்டது, இதனால யாருக்கெல்லாம் பிரச்சனை, இந்த ஸ்ட்ராங்கான மீட்டிங் எத்தனை நாளுக்குள்ள முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கூட்டணி விஷயங்களை என்ன நடந்துச்சுன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். முதல்ல வந்து என்டிஏ கூட்டணியோட முதற்கட்ட பேச்சுவார்த்தை அதிமுகவும் bjpக்கும் நடந்தது. இதுல வந்து பியுஸ் கோயல் வந்து சென்னையில வந்து நம்மளுடைய எடப்பாடியார் அவர்களை வந்து சந்திச்சாப்ல. சந்திச்சது ஒட்டு மொத்தத்துல இதை சந்திப்புனா மொத்தத்துல ரெண்டு கட்சிக்கும் எவ்வளவு வேணும், என்ன வேணும் அப்படிங்கிறத பாக்குறது மாதிரி தான் அந்த சந்திப்பு இருந்துச்சு. ரெண்டு பேருக்குமே என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனை நம்ம பேசி சுமூகமா முடிச்சு விடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு தான். ஏன்னா கூட்டணியா இருந்தாலும் கொஞ்சம் எலியும் பூனையுமா இருக்கிற ஒரு ஃபீலிங் வந்து எல்லாருக்குமே இருந்தது. அதனாலதான் இதோட உண்மை நிலவரம் என்ன, எப்படி இதை சமாளிக்கணும் அப்படிங்கிறத கணக்கு பண்றதுக்காக தான் அந்த கூட்டணி இருந்துச்சு. போன முறை வந்து பாஜக கூட்டணி ஒரு 20 தொகுதியில போட்டிட்டாப்புல. ஆனா அந்த முறை வந்து அவங்க வந்து தொகுதி வந்து நிறைய கேட்குற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு, நிறைய கேட்டிருக்காப்புல. ஆனா எப்படியாட்டு எல்லா இடத்துலையும் bjp சென்டர்ல வந்து ஆட்சி பிடிச்சாச்சு. தமிழ்நாட்டிலையும் மேற்கு வங்கத்துலையும் கேரளத்துலையும் மட்டும்தான் இந்த ஆட்சி அவங்க ஆட்சியை கொண்டு வர்றதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்காங்க.
கேரளால கூட ஒரு எம்பி சீட்டு, கவுன்சில் சீட்டு அப்படின்ட்டு இருக்கு. அதே மாதிரி மேற்கு வங்கத்துலயும் அந்த பங்களாதேஷ் பிரச்சனை வச்சு ஓரளவுக்கு அவங்களுடைய யுக்தியின் மூலமாக அங்கே ஆட்சிகளை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் bjp யால ஸ்டாண்ட் பண்ண முடியல. அதனால தனி அங்கே ஃபைட் பண்ண முடியாது, எப்படியாட்டு அதிமுக கூட சேர்ந்து ஃபைட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அதிமுகவோட கூட்டணியை வச்சு அதிமுக எப்படியும் அடுத்த தரப்பு அதிமுகவை ஆளுங்கட்சியாக கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போட தான் செயல்படுத்தாப்புல. எல்லா பிளான் பக்காவாக டெல்லியில இருந்து நம்மளுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களின் மூலமாக, பியூஷ் மூலமாக பல செய்திகள் தட்டி விடப்பட்டு உள்ளது. சரி, எடப்பாடி பழனிசாமி முதற்கட்ட தகவல்ல என்ன பேசினாப்புல, அதிமுக தரப்புல என்ன டிமாண்ட் வச்சாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். பாஜக தரப்புல என்ன டிமாண்ட் வச்சிருந்தாங்க அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல பாஜக தரப்புல என்ன டிமாண்ட் வச்சிருந்தாங்க அப்படின்னா, எப்பா ஒரு எம்பி தொகுதி, அதாவது ஒரு மாவட்டத்துக்கு எங்களுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினராக வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க டிமாண்டு இருக்கு. அதுல ஒரு 60 தொகுதியோட லிஸ்ட் வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து கொடுத்ததாகவும், அதுல வந்து குறைஞ்ச ஒரு 40வது எங்களுக்கு வேணும் ஒதுக்கப்பட்டதாகவும் அந்த முதற்கட்ட கூட்டணியில பேசப்படுது. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சேஃப் கேம் விளையாடுறதாகவும், அதாவது ஒரு குறிப்பிட்ட இதை ஒதுக்குவோம், நீங்க நினைக்கிற இடத்துல ஒதுக்க முடியாது, ஒரு குறிப்பிட்ட இதுக்கு ஒதுக்கி, நாங்கள் போன திருப்பி 190க்கு மேலே போட்டி போட்டு தான் அந்த 63 சீட்டு நாங்கள் ஜெயிச்சோம். அதனால எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்தோம்னா எங்களுக்கு வந்து ரெட்டை இலை சின்னத்துல ஃபோர்ஸ் பண்ணி போக முடியாது. அதனால ஒரு குறிப்பிட்ட கொடுப்போம், அதுல கூட்டணி கட்சிகள் இப்பெல்லாம் நீங்க எல்லாம் கூப்பிட்டு வரணும், உங்க சின்னத்துல யாரும் போட்டி போடணும், குறிப்பாக ஓபிஎஸ் சீட்டுக்கு வரலாம் நீங்க ஒதுக்கி இதுல எடுத்து வச்சுருங்க. அப்புறம் வந்து தேமுதிமுகவுக்கு நாங்கள் ஒரு குறிப்பிட்ட சீட்டு கொடுப்போம், பாமகவுக்கு ஒரு குறிப்பிட்ட சீட்டு கொடுப்போம் அப்படின்ட்டு அவர் ஸ்ட்ரிக்டா சொன்னதாக பேச்சுகள் கசியுது. இது வந்து சென்ட்ரல்ல இருக்க பாஜக வந்து ஒட்டுமொத்தத்துல bjp வந்து தமிழகத்துல ஸ்ட்ராங்கா கால் ஊனணும்னா அதிமுக துணை கண்டிப்பா தேவை இருக்கு. அப்போ அதிமுக துணை தேவைன்னா இந்த திருப்ப அவங்க ஆட்சியை பிடிக்கணும். அப்ப இந்த திருப்ப அவங்க ஆட்சியை பிடிக்கணும்னா எப்பவுமே இருமுனை தேர்தல் தான் தமிழகத்துல ஆட்சியை மாற்றிருக்கு. அதாவது எப்பெல்லாம் அதிமுக வெர்சஸ் திமுகன்னு வந்திருக்கோ, எப்போ திமுக வெர்சஸ் அதிமுகன்னு வந்திருக்கோ, அப்பந்தான் எதிர்கட்சிகள் வந்து இப்போ ஆட்சியில் இருந்த கட்சி அடுத்த முறை ஆட்சியை பிடிச்சிருக்கு, இப்போ ஆட்சியில் இருந்த கட்சி அடுத்த முறை ஆட்சி இழந்திருக்கு அப்படிங்கிற சிஸ்டம் இருக்கனால ஆளும் பாஜக, சென்ட்ரல் பாஜக இதை வந்து ரெண்டு முனை போட்டியா தான் பார்க்க விரும்புது. அப்படின்னா தான் நம்மளுடைய இந்திய கூட்டணி ஜெயிக்கும் அப்படிங்கிறது. இதுல வந்து சிம்ம சொப்பனமா இருக்கிறது வந்து நம்மளுடைய Vijay. அதுதான் இந்த மீட்டிங் முடிச்சுட்டு போன பேட்டியிலேயே பியுஸ் கோயல் சொல்றாப்புல, Vijay யை வந்து அவர்கள் வந்து ஒரு ஸ்பாயிலரா இருப்பாரு, ஏதாவது ஒரு கட்சியை ஸ்பாயில் பண்ற ஒரு மூட்ல இருக்காரு. அதனால அவர் வந்து ஸ்பாயிலரா இருப்பார் அப்படின்னு இருக்காப்புல. சரியப்பா உங்க கூட எல்லாம் கூட்டணி வைப்பேன், ஓபிஎஸ்ஸையும் உள்ள சேர்க்கிறேன், ஆனா எங்க பார்டருக்கு ரெட்டை சின்னத்துல நிற்கக்கூடாது, பாஜக சின்னத்துல நின்னா பரவாயில்ல, எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லைங்கிறத அக்செப்டுக்கு கிட்டத்தட்ட வந்துட்டு தான் போயிடும். ஆனா இந்த போட்டியை வந்து ரெட்டு தலைமையா கொண்டு வாங்க, அதாவது ரெட்டு இருமுனை போட்டியா கொண்டு வாங்க, Vijay காரணத்தை கொண்டும் மூணாவது ஆளா கொண்டு வரணும், அது வந்து நம்மளுடைய வெற்றியை வாய்ப்பை ரொம்ப பாதிக்கும். இந்த வேலைகளை நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் நீங்க தான் பாத்துக்கணும். அதே மாதிரி போன திருப்பு நம்ம அமித்ஷா அவர்களை சந்திக்கும் போது சில முன்னாள் அமைச்சர்களின் ஃபைல்ஸ் எல்லாம் கொடுத்தோம், அதெல்லாம் நீங்க கண்டிப்பா நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் அப்படின்ட்டு அதிமுக தரப்புல அழுத்தம் கொடுத்ததாக சொல்லப்படுது. உண்மையில அது அழுத்தம் தான், அதையும் ஓகே அப்படிங்கிற மாதிரி ஒரு தீவிரமான ஒரு எண்ணத்துல தான் இருக்காப்புல. அதெல்லாம் இந்த நம்மளுடைய bjp கோட்டாவிலேயே டிடிவி தினகரன் நீங்க பார்த்துடுங்க, ஓபிஎஸ் நீங்க பார்த்துடுங்க, எந்த கோட்டாக்குள்ள வந்துடக்கூடாதுங்கிற ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்காரு. சரி, நீங்க நம்ம கூட்டணியில சேர்த்துக்கலாம் சொன்னதே பெரிய விஷயம், அதை நாங்க பார்த்துக்கிறோம் அப்படின்ட்டு பாஜக தரப்பு அவங்களுக்கு ஒரு உத்தரவாதத்தையும் கொடுத்ததாக கேள்விப்படுகிறார்கள். ஆனா bjp யோட டிமாண்ட் என்னன்னா, மேற்கு மண்டலம் தான் நாங்கள் ஸ்ட்ராங்கா இருக்கணும், எங்களுக்கு குறைஞ்சது கோவையில ஒரு 4 தொகுதியாவது வேணும், 4 தொகுதியில நாங்கள் எப்படி ஜெயிச்சிருவோம் அப்படின்ட்டு அவங்களும் உங்களுக்கான அவங்க தமிழ்நாட்டுல கால் ஊன்றதுக்கான தேவையான அனைத்து முயற்சிகளையும் கேட்டிருப்பாப்ல. சரி, இதெல்லாம் முடிஞ்சு கிட்டத்தட்ட எல்லாமே கூட்டணிகள் உறுதியாயிட்டு இடங்கள் ஒதுக்கப்பட்டது அப்படின்னு பிளாஷ் நியூஸ் வந்தாலும் இருப்பாரா எங்க அண்ணன் ஓபிஎஸ்? அவர் தான் ஒரு இடத்துல ஒழுங்கா இருக்க மாட்டார்ல, தகர்த்தம் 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 ஆடுவார். நான் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் இதை ஏற்க மாட்டேன், நான் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வராக்குவதற்காகவா நான் அதை விட்டு வெளியே வந்து அப்படின்னு அண்ணன் பில்டப் பண்ணியிருப்பாப்புல. மொத்தத்துல எங்க அண்ணன் ஓபிஎஸ் அவர்களே இந்த சான்ஸை யூஸ் பண்ணல அப்படின்னா செல்லா காசா ஆகா போகிறார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இது அவருக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷமான ஒரு வாய்ப்பு. எப்பவுமே இரண்டாம் கட்ட தலைவராக இருந்து பழகின ஓபிஎஸ் அவர்கள் இந்த வாய்ப்பை யூஸ் படுத்தினா இருப்பாரு, இல்லைன்னா bjp யும் கழுத்தை அறுத்து விட்டுரும். ஆனா திரைமுறையில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுக கூட ஒரு ஆள் அவரு பாண்டியனை உள்ள அனுப்பிட்டு இருக்கார், மனோஜ் பாண்டியனை உள்ள அனுப்பிட்டு இருக்காரு. அதனால திமுகவோட பிடிஎமா செயல்படுறது, அதனால தாவைக்காக போய் தாவைக்காக ஒண்ணும் இல்லாம ஆக்குறதுக்கான பிளான்ல எங்க அண்ணன் ஓபிஎஸ் அலைகிறார் அப்படின்ட்டு நமக்கு ஒரு நம்பக தமந்த ஒரு விஷயங்கள் வெளியே வந்திருக்கு. ஒட்டு மொத்தத்துல இந்த மீட்டிங், இந்த பாஜக அதிமுக கூட்டணிக்கான மீட்டிங் ஒரு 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 முதற்கட்ட ஒரு மீட்டிங் வந்து ஒரு ரத்தத்தின் ரத்தங்களுக்கு ஒரு புதிய ரத்தம் பாய்ச்சின மாதிரி தான் இருக்கு. எல்லாரும் ஆக்டிவ் ஆயிட்டாங்க. ஏன்னா இப்போ நடந்துகிட்டு இருக்கிற இந்த எம்ஜிஆர் அவர்களோட நினைவு நல்லா பயங்கரமாக கிட்ட எல்லா இடங்கள்ல எல்லா கிளையிலையும் எல்லா ஒன்றியத்திலையும் போட்டாக்கெல்லாம் வச்சுக்கலாம் சும்மா பட்டை கிளப்பாங்க. அதிமுகவினுடைய எழுச்சி பயணம் தொடங்கிட்டு அப்படின்னு தான் சொல்ல முடியும். எடப்பாடியார் அவரு இப்போ வந்து புதுசா வந்து அடுத்த கட்ட பயணங்கள்லாம் தொடங்க ஆரம்பிச்சாச்சு. கிட்டத்தட்ட தேர்தல் வேலைகள் வந்து அதிமுக சார்பில் பயங்கர ஃபாஸ்டா ஃபோர்ஸா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கூட்டணிகளை உறைஞ்சாச்சு, இதுதான் இதுதான் அப்படின்ட்டு ஸ்ட்ரிக்டாவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு டிமாண்டை வச்சு கொடுத்துட்டாப்புல. இதை வந்து என்ன நீங்க யோசிக்கிறது நீங்க தான். என்னென்ன கேம் பிளானுங்கிற எல்லாமே திட்டம் வகுக்கப்பட்டிருக்கு. ஒன்றுல ஸ்பாயிலரா இருக்க bjp வரவைங்க, அல்லனா bjp யை சாரி ஸ்பாயிலரா இருக்க தவெக வரவைங்க, அல்லது வரவைங்க, இல்லைன்னா அவங்க வந்து மும்முனை போட்டி வராத அளவுக்கு செய்யுங்க அப்படிங்கிறது ஒட்டு மொத்தமா ஆளும் மத்திய பாஜக தலையில் போட்டுவிட்டதாக ஒரு தகவல். ஓகே மக்களே, நேற்று நடந்த அதிமுக பாஜக அந்த முதற்கட்ட அந்த மீட்டிங்ல என்ன நடந்துச்சுங்கிறது தெளிவா நமக்கு தெரியப்படுத்தணும். அதுல சில குளறுபடிகள், நான் வரமாட்டேன் வரமாட்டேன் நீ சேருங்க சேருங்கன்னு ஓபிஎஸ் சேர்த்தா இப்ப நான் வரமாட்டேன் வரமாட்டேன் பில்டப் பண்றப்பல அப்படி பில்டப் பண்ண என்ன நிலைமைக்கு வருவாங்கிறத நம்ம அடுத்த வீடியோக்களை பொறுத்திருந்து பார்த்துடலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். உங்கள் ரிப்போர்ட்டர் மணிகண்டன்.